எல்லாம் உள்ள எனது குருநாதர் உச்சிஷ்ட மகா கணபதியின் பாதம் பணிந்து வணங்கியும், எனக்கு ஜோதிடக்கலையை கற்றுக் கொடுத்த எனது குருநாதர் திரு லியோகாந்தி ஐயா அவர்களுடைய பாதங்கள் பணிந்து வணங்கியும், என்னுடைய ஜோதிட அனுபவங்களையும் என்னுடைய ஜோதிட தகவல்களையும் தொடர்ந்து கடவுள் அனுகிரக சேனலில் பார்த்து கொண்டு வரும் கடவுள் அனுகிரக சேனல் சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய பதிவாக என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் சனி இணைவு அல்லது சனி செவ்வாய் இணைவு, நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த இணைவுக்காக நான் பலனை தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி அப்படிங்கிறதுனா ஒருவர் வந்து வேகமாக ஒரு செயலை செய்யக்கூடிய ஒரு நபர். செவ்வாய் அப்படிங்கிறது வேகம், வீரம், விவேகம் அப்படின்னு, அதாவது விவேகம் கிடையாது, வேகம் வீரம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய முரட்டுத்தனமான ஒரு வேகத்தை கொடுக்கக்கூடியது செவ்வாய் பகவான். ஆனால் அதுக்கு நேர் ஆப்போசிட் அப்படின்னா நிதானமாகவும் ஒரு செயலை பொறுமையாகவும் செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா சனி பகவான். இப்போ இந்த இருவர்களும் ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு இடத்தில் இணைந்து இருக்கும் பொழுது அவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயல் நடந்துடும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய செயல், அதாவது வந்து ஒரு வே ஒரு செயல் வந்து நமக்கு வேகமாக முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிற செயலை இந்த இணைவுகள் தாமதப்படுத்தி கொடுக்கும். ஒரு செயல் நமக்கு முடியாது, இந்த செயல் வந்து நமக்கு இப்போதைக்கு முடியாது, இதுக்கு டைம் ஆகும், நம்ம கொஞ்ச நாள் அப்படியே நாள் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குற செயலை டக்குன்னு முடிச்சு கொடுத்துரும். அந்த மாதிரி செ அந்த மாதிரி விதத்தில் தான் இந்த இணைவுகள் செயல்படும். அதாவது செவ்வாய் சனி இயல்பு இது எப்படி செயல்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் ஏ நீங்கள் எந்த செயலுக்காக நினைக்கிறீங்களோ அந்த செயல்பாட்டுக்குண்டான கிரகத்தை இவர்களில் யார் முதல்ல போய் தொடுறாங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய செயல்பாடுகள் விரைவாக முடியுமா அல்லது மெதுவாக முடியுமாங்கிறத தீர்மானிக்க முடியும். இந்த இணைவு பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு ராசிகளில் ஏதாவது ஒரு இடத்துல ரெண்டு பேரும் தன்னுடைய சுயசாரத்தில், அதாவது சனி தன்னோட சுய நட்சத்திரத்திலையும் செவ்வாய் பகவான் தன்னோட சொந்த நட்சத்திரத்துலையும் எங்கேயுமே அவ்வளோ சட்டுனா இணைய மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வீடு கொடுத்த, அதாவது வேறொருவருடைய நட்சத்திரத்தில் தான் ரெண்டு பேரும் இணையக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இந்த இணைவு அப்படின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய செயலை தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு ஏதாவது பண்ணிடுமானா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு இடத்துலையும் சமபலங்களில் நிற்கக்கூடிய சூழ்நிலை வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த சனி ச செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் ஜாதகத்தில் பாதிக்கிறதெல்லாம் கிடையாது. சில நேரங்களில் சில விஷயங்களில் மட்டும் இது வந்து பாதிப்பை கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. அது வந்து அவர்களுடைய அவர்களுக்கு வீடு கொடுத்தோ கொடுத்தோர், அவருக்கு சாரம் கொடுத்தோர் அப்படிங்கிற மாதிரி அதையெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு வேணால் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நம்ம டக்குன்னு எடுத்துக்கிறதுக்கு, இல்லைங்க இந்த வேலையை நீங்கள் கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த இணைவுகளை நம்ம பயன்படுத்தலாம். மேக்சிமம் இந்த இணைவுகள் வந்து பிரசன்னம் பார்க்கும் பொழுது அதிகமாக பயன்படுகிறது. ஒரு கேள்வி கேட்கும் பொழுது இந்த இணைவுகள் இருவருடைய பார்வையில் எங்கேயாவது சந்தித்து அந்த இணைவு பெறும் பொழுது அவங்க கூடிய கேட்கக்கூடிய கேள்விக்கு அந்த பாகம் சம்மந்தப்பட்டு வருதுன்னா அப்போ வந்து நம்ம அந்த செயல் எப்படி நடைபெறும் அப்படிங்கிறத இந்த பிரசன்னம் பார்க்குறப்ப இதை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்போ இந்த சனி செவ்வாய் இணைவுனால் நமக்கு பெரிய பாதிப்பை கொடுத்துருமோனா இல்லை அப்படிங்கிறதையே என்னுடைய ஆணித்தரமான பதிலாக சொல்லிக்கிறேன். அதே போல் என்னிடத்துல ஜோதிடம் பார்க்கணுமோ அல்லது என்னுடைய கன்சல்ட் என்னுடைய கன்சல்டிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே தெரியக்கூடிய என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு முன்பதிவு செய்துக்கிட்டு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் மட்டுமே என்னுடைய பதிவு முன்பதிவு செய்யப்படுகிறது. நான் ஃபோன் பண்ணிங்கன்னா அவ்வளோ சட்டுனா எடுக்க மாட்டேன் நான். அதனால் நீங்கள் எதுவாக இருந்தாலும் முன்னதாக எனக்கு வாட்ஸ்அப்பில் தகவல் கொடுத்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எடுத்து உடனே உங்களுக்கு உண்டான பதிலை நான் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஜோதிட சம அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் முழுமையான தீர்வு கிடைப்பதற்காக தான் என்னுடைய முறை வந்து இருக்குமோ ஒழிஞ்சு அடுத்த உடனடியான தீர்வுகள் கிடைக்காது அப்படிங்கிறது தான் என்னோட இது. நான் சொல்லி ஏன்னா இப்போ ஆணித்தரமாக பதில் சொல்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அதனுடைய முழுமையான பலன், அதிலிருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிறதுக்கான முழுமையான தகவல் உங்களுக்கு என்னால் கொடுக்கப்படும். யாராவது ஜா பார்க்க ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் என்னுடைய கீழே இருக்கக்கூடிய என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் கடவுள் அனுகிரக சேனல் சப்ஸ்கிரைபர் ஆனவர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கடவுள் அனுகிரக சேனலுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.